Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். பிரான்ஸில் வந்து ஒரு ஆள்கடத்தல் சம்பவம் ஒன்று இடம்பெறுகிறது. அதன் காரணமாக பிரான்ஸ் வாழ் மக்களுக்கு பிரான்ஸ் போலீசார் வந்து ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றை விடுவிக்கிறார்கள். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், பிரான்ஸில் வந்து பாரிஸ் என்று சொல்லப்படுற தலைநகரத்தில் பதினாறாம் வட்டத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடக்கிறது. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு வேளையில ஒரு இளைஞன் அந்த பதினாறாம் வட்டாரத்தில் இருக்கிற மதுபான சாலைக்கு மது அருந்துவதற்காக செல்கிறார். எல்லாருக்குமே தெரியும், இந்த பிரான்ஸ்ல பாரிஸ்ல வந்து பொதுவாக வந்து எங்களுடைய ஈழத்தமிழர்களும் வசித்து வருகிறார்கள். அந்த வகையில ஒரு இளைஞன் அந்த மதுபான சாலைக்கு சென்று மது அருந்துகிறான். இரண்டு நபர்கள் வந்து அந்த இளைஞனை வந்து நோட்டம் விடியினம், அதாவது அவரை பின்தொடரினம். அந்த சமயத்துல அந்த இளைஞன் வந்து மது அருந்தி போட்டு என்ன செய்யறான்டா, அந்த மதுபான சாலையை விட்டு வெளியில வாரார். அந்த சமயத்துல இருவர் வந்து அந்த இளைஞனை வந்து மடக்கி பிடித்து வாகனத்துல ஏற்றி கொண்டு செல்கிறார்கள். உண்மையிலேயே அந்த இளைஞனை வந்து அந்த இரு நபர்களும் வந்து மடக்கி பிடித்து வாகனத்துல ஏற்றி கொண்டது அந்த மது அந்த இளைஞன் மது அருந்தி விட்டு வெளியில வந்ததன் காரணமாகத்தான். ஆனால் அந்த இளைஞன் ஒருவேளை மது அருந்தாமல் விட்டிருந்தா அவரை மடக்கி பிடிச்சிருக்கவும் இயலாது. அந்த இளைஞன் தப்பிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படும் என்றுதான் சொல்லணும். ஆனா இப்ப வந்து அந்த இளைஞனை அந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு அந்த கடத்தல்காரர்கள் சென்று விட்டார்கள். இப்பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவருடைய வீட்டுக்கு வந்து தொலைபேசி அழைப்பு வருகிறது. நீங்க வந்து முப்பத்தி மூவாயிரம் யூரோக்களை வந்து எங்களுக்கு கப்பமாக செலுத்தினாங்க, நாங்கள் அந்த இளைஞனை விடுவிக்கிறோம் என்றவாறு நீங்கள் எல்லாருமே திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த பாணியில வந்து அந்த தொலைபேசி அழைப்பு வருகிறது. அந்த வீட்டுக்காரர் என்ன செய்யணும்னு சொன்னால், போலீசாருக்கு உடனடியாக வந்து தகவலை அறிவிக்கணும். அதை பயப்படாமல் போலீசாருக்கு தகவலை அறிவிக்கணும். அந்த முப்பத்தி மூவாயிரம் யூரோக்களை வாங்குறதுக்காண்டி ஒரு நபர் வந்து அங்கே வாரார் ஒரு குறித்த இடத்திற்கு. அந்த இடத்துல போலீசார் வந்து அந்த குறித்த நபரை வந்து கைது செய்கிறார்கள். ஆனால் அந்த குறித்த நபரை கைது செய்தாலும் அந்த இளைஞனை வந்து இன்னும் மீட்கல. அந்த இளைஞன் எங்க இருக்கிறான் என்று என்பது தொடர்பான தகவல்கள் வந்து வெளிவர இல்லை. அதோட வந்து இந்த கடத்தல ஈடுபட்டவர்கள் வந்து ஆள்கடத்தல ஈடுபட்டவர்கள் இரண்டு நபர்கள். அதுல ஒரு நபர் கைது செய்யப்பட்டாச்சு, இன்னொரு நபரை வந்து போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதோட அந்த இளைஞனும் எங்கே என்று சொல்லி தெரியாது. அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த மதுபான சாலையில இருக்கிற சிசிடிவி கேமராக்கள் மற்றும் வந்து அந்த மதுபான சாலைக்கு முன்னுக்கு வச்சுதான் அந்த இளைஞனை வந்து மடக்கி பிடித்து ஒரு வாகனத்தில் ஏற்றி கொண்டு போகிறார்கள். அதோட வந்து வீதி ஓரங்கள்ல இருக்கிற இந்த சிசிடிவி கேமராக்களை வந்து செக் பண்ணி என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த வாகனம் போன பாதையை போலீசார் வந்து கண்டுபிடிக்கிறார்கள். அந்த பாதையை பின்தொடர்ந்து போகிக்க அங்க ஒரு வாகனம் ஒன்று வீதி ஓரமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த வாகனத்தை வந்து போலீசார் வந்து பார்க்கினோம். அந்த இடத்துல வந்து அந்த இளைஞன் வந்து காணப்படுகின்றான். அந்த இளைஞனை மீட்கினம் போலீசார். அந்த இளைஞனுடைய முகம் மற்றும் உடல் மற்றும் தலைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலத்த அடிகாயங்கள் காணப்படுகின்றது. உண்மையிலேயே அந்த நபர்கள் வந்து இருவருமே அந்த இளைஞனை கடத்தி கொண்டு போய் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் பாரிஸ் நகரையே ஒரு அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு என்று தான் சொல்லணும். பொதுவா இலங்கை மாதிரி இல்லாம கனடா, பிரான்ஸ் போன்ற பெரிய பெரிய நாடுகள்ல, அதாவது முன்னோக்கிய நிலையில போற அதாவது பெரிய நாடுகள்ல வந்து இவ்வாறான இந்த கொலை கொள்ளை சம்பவங்கள் நடக்கிறது குறைவு. ஆனால் நடக்கிற இல்லைன்னு சொல்லல, இருந்துட்டு எப்பயாவது தான் ஒன்று இரண்டு சம்பவங்கள் நடைபெறும். அந்த வகையில இந்த இளைஞனை வந்து அந்த நபர்கள் கடத்தி கடத்தி கொண்டு போய் ஒரு கப்பம் கோரிய விடயம் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னு சொன்னா அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை என்று தான் சொல்லணும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதன் காரணமாக போலீசார் வந்து அந்த மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டிருக்கணும். நீங்க வந்து அவதானத்தோட இருக்கணும் என்பதுதான். உண்மையிலேயே இந்த இளைஞன் வந்து ஒருவேளை மது அருந்துற கடைக்கு போயிட்டு வெளியில வராம இருந்திருந்தா, அதாவது மது அருந்தாமல் இருந்திருந்தால் இந்த இளைஞன் வந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே காணப்படுது என்று தான் சொல்லணும். இவரை வந்து யாரோ கவனித்து வைத்து இந்த விடயத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இளைஞன் வந்து வளமையா மது மதுபான சாலைக்கு போற ஒரு இளைஞனா கூட இருந்திருக்கலாம். ஏன்னு சொன்னா பொதுவா வளமையா ஒரு நோட்டம் விட்டு தான் இந்த செயற்பாட்டை வந்து மேற்கொண்டிருப்பார்கள். நாங்களே சில விடயங்களுக்கு இடம் கொடுக்கிறதாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. அதாவது வந்து நாங்க சில செயற்பாடுகளை செய்யாமல் இருந்தாலே சில விடயங்கள்ல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவத்தின் காரணமாக போலீசார் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லாருமே ஒரு எச்சரிக்கையோட நடந்து கொள்ளும்படி. உண்மையிலேயே நீங்க ஒரு வெளிநாட்டிலேயோ அது எந்த நாட்டில் இருந்தாலும் உண்மையிலேயே உங்களுடைய தற்பாதுகாப்பு அதோட வந்து நீங்க ஒரு எச்சரிக்கையோடு தான் எந்த நேரமும் நடந்து கொள்ளணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். மேலும் யாழ்ப்பாணத்துல ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஒரு புறம்பேர் உறவு ஒரு ஆள் இங்க இருக்கிற தன்னுடைய உறவினர் ஒருவர்கிட்ட வந்து என்னுடைய காணியை பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு உறுதியை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அதோட அந்த காணி பதிகிற சம்பந்தப்பட்ட ஒரு வேலையும் இருந்திருக்கு. அதன் காரணமாக அவர் உறுதியை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்ப அவர் என்ன செய்யிருக்கான்னு சொன்னா அந்த உறுதியை வச்சு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஈடு வாங்கியிருக்கிறார். அதாவது பன்னெண்டு லட்சம் ரூபாய் அந்த உறுதியை வச்சு கொண்டு வாங்கியிருக்கிறார். இது வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அந்த அவருடைய உறவினர் ஒரு ஆள் என்ன செய்யிருக்கேன்டா அந்த வெளிநாட்டில் வசிக்கிற அந்த காணி உரிமையாளருக்கு வந்து தகவல் வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ விளக்கமறியல்ல வைக்கப்படுகிறார். இந்த விடயத்தை நான் உங்களுக்கு முக்கியமா ஏன் சொல்றேன்னு சொன்னா, அண்மை காலத்துல வந்து யாழ்ப்பாணத்துல இந்த புலம்பெயர்ந்து செல்றாக்கின்ற காணிகள் வீடுகளை அபகரிக்கிறது மற்றும் விற்பனை செய்கிறது, அதோட வீடுகளை வாடகைக்கு விடுறது தொடர்பான மோசடி சம்பவங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டமாக பதிவாகி கொண்டு வருது என்று தான் சொல்லணும். அது ஒரு ஒன்று ரெண்டு செயற்பாடுகள் நடந்தா வேற விஷயம். ஆனால் தொடர்ச்சியாக சில சம்பவங்கள் நடந்து வருகிறது. இப்ப நேற்றைக்கு முன்தினம் இந்த சம்பவம் நடக்குது. இந்த காணியை ஈடு வச்சு பணத்தை வந்து பெற்றுக்கொள்ற சம்பவம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு முன்பதாக இது இரண்டு கிழமைகளுக்கு முன்பதாக என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆள் காணியை இங்கே இருக்கிற ஆள் என்ன செய்யறான்னு சொன்னா, அவருடைய உறவினர் தான் மூன்று பகுதிகளாக பிரித்து ஒன்றை வந்து என்ன செய்யறாண்டா விற்பனை செய்கிறார். அதோட வந்து ஒன்றை வந்து தன்னுடைய இன்னொரு உறவினருக்கு வந்து கொடுக்கிறார். அதோட வந்து இன்னொரு காணியை வந்து என்ன செய்யிருக்கான்னு சொன்னா வங்கியில வந்து ஈடு வச்சிருக்கிறார். உண்மையிலேயே வெளிநாட்டுல இருக்கிறார்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து காணியை நம்பித்தான் தந்து போகிறார்கள். அவர்களுடைய காணிகள் மற்றும் வீடுகள் வந்து இவ்வாறான வெவ்வேறு விடயங்களுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமா அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ தெரியும், நான் எல்லாரையுமே குறிப்பிட்டு சொல்லல. சில பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற தங்களுடைய உறவுகள வீடுகள் காணிகள்ல தங்களை காணிகளை போல பராமரித்து அவர்கள் வரைக்க ஒப்படைக்கிறார்கள். சில புலம்பெயர்ந்து இருக்கிற உறவுகளை என்ன செய்யணும்னு சொன்னா தங்களுடைய வீடுகளை வந்து வாடகைக்கு கூட விட மாட்டார்கள். என்ன செய்யணும்னு சொன்னா தங்களுடைய உறவினர்களை அந்த வீட்டுல தங்க வச்சுட்டு போவார்கள். அது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ அந்த தங்களுடைய உறவினர்கள் வந்து வாடகையும் கொடுக்காம என்ன செய்யணும்னு சொன்னா அந்த வீட்டுல அந்த வீட்டை பராமரித்து வருவார்கள். உண்மையில இவ்வாறான உறவினர்களும் இருக்கிறார்கள் தான். முக்கியமா ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டாலே மாதம் இருபது தொடக்கம் இருபத்தையாயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம். ஆனா தங்களுடைய உறவினரை ஃப்ரீயா வந்து அந்த வீட்டை இருக்க விடுற சில உறவுகளும் இருக்கிறார்கள். உண்மையிலேயே சில பேர் ஒரு சிலர் உண்மையில யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்காவாசி வீடுகளுமே புலம்பெயர் உறவுகள்ன்ற வீடுகள் என்று தான் சொல்லணும். நிறைய வீடுகள் இருக்குது. அவர்கள் எல்லாம் இப்பயும் இங்கே இருந்து நிறைய நிறைய பேர் வந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளை கண்ணும் கருத்துமா பார்த்து கொண்டிருக்கிறது இங்கே இருக்கிற அவர்களுடைய உறவுகள் தான். எல்லாருமே சரியான வகையில தான் மேற்கொள்கிறார்கள். ஒரு சிலர் இந்த செயற்பாட்டால உண்மையிலேயே இந்த செய்தி வந்து இணையத்துல வைரலாகி கொண்டு போகுது. எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே பார்க்க யோசிப்பினோம், இந்த செய்தி இப்படி வருகிறதே, எங்களுடைய வீடுகளையும் எங்களுடைய காணிகளையும் எங்களுடைய உறவினரை அபகரிக்கலாம் தானே என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துற விதமா இந்த செய்தி அமைஞ்சிருக்கு என்று தான் சொல்லணும். ஏன் நான் இதை முக்கியமா குறிப்பிடுறேன்னு சொன்னா, ஒரு பக்கம் இந்த மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வந்தாலும் ஆனா எங்களுடைய உறவுகளில் இருக்கிற நம்பிக்கை சில உறவுகள் வந்து அப்படியே அந்த நம்பிக்கையை உடைக்காமல் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சிலருடைய தவறுகளால எல்லாருக்குமே ஒரு கெட்ட பெயர் என்று தான் சொல்லணும். ஆஹ் முக்கியமா இதற்கு முன்பதாக இந்த ஒரு பொரள பகுதியில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு மருத்துவர் வீட்டை பூட்டி போ பூட்டி விட்டுட்டு போன இடத்துல அந்த வீட்டை உடைச்சு அதை வாடகைக்கு விட்ட சம்பவங்களும் வந்து பதிவாகி இருக்கு. முக்கியமா ஒரு ஆள் அவர் வந்து ஒரு மருத்துவ தேவை கருதி அந்த வீட்டு உரிமையாளர் என்ன செய்யறாருன்னா வெளிநாட்டுக்கு போய் சில காலம் தங்கி இருக்கிறார். வந்து பார்க்க வீடு வந்து இன்னொரு ஆளுக்கு வாடகைக்கு விடப்பட்டிருக்கு. இதுவும் வந்து இலங்கையில வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பதாக பதிவாகின ஒரு செய்தி. உண்மையிலேயே காணிகள் வீடுகள் தொடர்பான பல செய்திகள், அதாவது மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. முக்கியமா இது உறவினர்கள் மாத்திரம் அல்ல, புலம்பெயர் உறவுகளுடைய இங்கே இருக்கிற நண்பர்களாலையும் இவ்வாறான ஏமாற்று சம்பவங்கள் இடம்பெறுகிறது. முக்கியமா நீங்க உங்களுடைய புலம்பெயர் ஒரு உறவா இருந்த அந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க நீங்க உங்களுடைய ஒரு சரியான உறவிட்ட நீங்க உங்களுடைய பெருமதியான சொத்துக்களை ஒப்படைச்சிட்டு போகணும், அதை பார்த்து கொள்ளணும் என்று சொல்லிட்டு போகணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க இடையிடையே அது தொடர்பாக சில விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், அதாவது விசாரிக்கணும் என்பது என்னுடைய கருத்து. சில பேர் வந்து உங்களுடைய நெருங்கிய உறவுகள் வந்து உங்களுடைய வீட்டை தங்களுடைய வீட்டுகளை போல பார்த்து கொள்வார்கள். நாங்கள் எல்லாரையுமே குறை சொல்லல. அதோட வந்து சில பேர் வந்து இந்த செய்தி பரவி வரைக்க சில பேர் அதுக்கு சாதகமாக சப்போர்ட் பண்ணி சில கமெண்ட்ஸ்களை பண்றார்கள். நீங்க வெளிநாட்டுகளில் இருந்து ஓட்டு இங்க அதிக விலைக்கு காணிகள் வீடுகளை நீங்க வாங்குறீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்படுகிறது. ஏன்னு சொன்னா இங்க நாங்க குடியிருந்து ஒரு காணியினுடைய விலை இருபத்தி ஐந்து லட்சம்னு சொன்னா உங்கள்கிட்ட சில புரோக்கர் மேல அட்டுகளை போட்டு என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு அந்த இருபத்தையாயிரம் பெறுமதியான காணியை விற்க எங்களால் அந்த காணியை வாங்க முடியலை, இங்க உள்ளூர்ல இருக்கிறார்கள், உங்களுக்கு இது தேவைதான் என்ற மாதிரி இங்கே இருக்கிறவர்கள் வந்து சில பேர் தங்களுடைய ஆதங்கங்களையும் இணையங்களில் கொட்டி தீர்க்கிறத கா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு என்று தான் சொல்லணும். முக்கியமா எது எவ்வாறு இருப்பினும் இது தொடர்பாக நீங்க அவதானத்தோட இருக்கணும். மற்றது இந்த கொட்டி தீக்கிற என்று நான் சொன்ன விஷயத்திலேயும் ஒரு உண்மை ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வெளிநாடுகள்ல இருந்தா இங்க எவ்வளவு ரேட்டுக்கு போகுது என்று தெரியாது. நீங்க வந்து அதிக விலை கொடுத்து சில வீடுகள் காணிகளை வாங்கி கொள்கிறீர்கள் என்பது உண்மையிலேயே ஒரு உண்மை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா சில இடங்கள்ல பொருத்தமற்ற இடங்கள்லயே நீங்க அதிக விலைக்கு புலம்பெயர் உறவுகள் வாங்குறீங்க. அது தொடர்பாக நீங்க கவனமா இருங்க. உண்மையிலேயே உங்களுடைய உறவுகளை நீங்க நம்பித்தான் ஆகணும். இங்கே இருக்கிறார்கள். நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் விடுற தவறால வந்து எல்லா உறவுகளுக்குமே கெட்ட பெயர் ஒன்று உருவாகிறது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.